முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மீன ராசிக்கு செல்வதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. சுக்கிரன் என்றாலே செல்வம், அதாவது பணத்தை அள்ளி கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் ஏப்ரல் பதினாறாம் தேதி நேரடியாக மீன ராசிக்கு நகர இருக்கிறார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட இருக்கிறது. அதாவது இந்த ராசிக்காரர்கள் தொழில்துறையில் நிதி ஆதாயங்களையும் முன்னேற்றத்தையும் அனுபவிக்க இருக்கின்றனர். முக்கியமாக கனவில் கூட நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயங்கள் அனைத்தும் அவர்களது வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் சுக்கிர பயிற்சியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, சுக்கிரன் நேரடியாக மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்கள் பல நன்மைகளை தற்பொழுது அனுபவிக்க போகின்றனர். அதாவது சுக்கிரன் மீன ராசியில் பிரவேசிக்கும் பொழுது அது மகர ராசியின் ஒன்பதாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுகிறது. ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் இருப்பது மிகவும் அதிர்ஷ்டமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டம், தர்மம், உயர்கல்வி, பயணம் இவற்றை எல்லாமே குறிக்கிறது. ஒரு ராசியில் சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் இருந்தால் அவர்களது வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது நிறைந்து காணப்படும். அவர்களின் முயற்சிகள் அனைத்துமே, எந்த ஒரு முயற்சியை மகர ராசி அன்பர்களே நீங்கள் செய்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு வருமான வாய்ப்பும் கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. அதாவது நீங்கள் அதிக அளவில் ஏதாவது ஒரு ரூபத்திலிருந்து நிதி நன்மைகளை எப்பொழுது பார்த்தாலுமே பெற்றுக்கொண்டே இருப்பீர்கள். அவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அதாவது மற்றவர்களை நல்ல செயல்களை செய்ய இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களே, சமூகத்தில் உங்களுக்கு நற்பெயர் அதிகரித்து காணப்படும். அதாவது பிறந்ததிலிருந்தே பாசத்திற்காக மட்டுமே ஏங்கி தவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வரும் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு புதிய உறவு ஒன்று வர இருக்கிறது. அதுவும் நல்ல ஒரு உறவு. அந்த உறவால் உங்கள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. எதற்காக நீங்கள் இத்தனை வருடமாக பாச பாசம் இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டு இருந்தீர்களோ அந்த பாசம் அனைத்தும் உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகளை மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து சந்திக்க உள்ளீர்கள். அதைவிட மிக முக்கியமாக நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு, உங்களுடைய லட்சியம் என்று கூட சொல்லலாம். அதற்காக பல வழிகளில் பல முயற்சிகளை நீங்கள் தினந்தோறும் வந்து கடின உழைப்பை செய்து கொண்டு வருகிறீங்க. அதற்குடைய பலனும் உங்களுக்கு கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. நீண்ட நாள் கனவு தற்பொழுது நனவாக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே மகர ராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்ப பிறந்ததோ அப்போது இருந்தே உங்களுக்கு பணமழையானது குவிய ஆரம்பித்திருக்கும். தற்பொழுது சுக்கிரனுடைய ஆசியால் இன்னமும் பல மடங்கானது பணமழை உங்களுக்கு கோடி கோடியாய் குவிய இருக்கிறது. இதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிரனுடைய ஆசியால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிரன் மிதுன ராசியின் பத்தாவது வீட்டில் அமர்கிறார். பத்தாவது வீடு செயல்ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் இந்த வீட்டில் சுக்கிரன் அமர்வதால் பல நன்மைகள் அனைத்துமே மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. ஏனென்றால் பத்தாவது வீடு முக்கியமாக தொழில், சமூக அந்தஸ்து, அதிகாரம், புகழ் இவற்றையெல்லாம் குறிக்கிறது. சுக்கிரன் என்றாலே செல்வம். அப்படி இருக்கும் பொழுது பத்தாவது வீட்டில் இருப்பது மிக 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 அதிக அளவில் நன்மைகளை மட்டுமே வழங்க இருக்கிறது. சுக்கிரன் பத்தாவது வீட்டில் அமர்வதால் மிதுன ராசிக்காரர்களுடைய தொழில் துறையை பொறுத்தவரைக்கும் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை அடைத்து அடுத்தடுத்து காண இருக்கின்றனர். அதாவது நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, அதை ஆர்வத்துடன் திறமையாக வெளிப்படுத்தி உயர் பதவிகளை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கிறது. கலை, இசை, நடிப்பு, ஸ்பேஷன் டிசைனிங், உள்துறை வடிவமைப்பு, அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் வந்து புகழையும் செல்வத்தையும் இந்த நேரத்தில் அடைய முடியும். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அங்கீகாரமும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். இதனால் மிதுன ராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் அடுத்தடுத்து சந்தித்து வந்தீர்களோ அவை அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போகப் போகிறது என்று சொல்லலாம்.
அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய இத்தனை ஆண்டு கால பண பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக அதாவது தீர்த்து வைக்க இருக்கிறார். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனைகளும் உங்க பக்கத்தில் கூட நெருங்காது. ஏற்கனவே இருந்த கடன் பிரச்சனைகள் கூட அப்படியே இல்லாமல் ஓடி போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே முக்கியமாக மிதுன ராசி என்பர்களை உங்க வாழ்க்கையில நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதாவது சுக்கிரனுடைய ஆசியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, சுக்கிரன் கும்ப ராசியின் இரண்டாவது வீட்டில் அமர்கிறார். இரண்டாவது வீடம் செல்வம், குடும்பம், பேச்சு இதெல்லாம் தொடர்புடையது. சுக்கிரன் என்றாலே செல்வத்தை அள்ளி கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது, அதாவது இரண்டும் இணையும் பொழுது கும்ப ராசிக்காரர்கள் கூடுதல் பலவிதமான நன்மைகள் அனைத்தையுமே அனுபவிக்க இருக்கின்றனர். முக்கியமாக கும்ப ராசிக்காரர்களை பல வழிகளிலிருந்து பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு நன்மைகளை நீங்கள் அடுத்தடுத்து சந்திக்க இருக்கிறீங்க. அதாவது சுக்கிரன் மூலமாக நிதி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, கும்ப ராசி அன்பர்களை அதிக அளவு சம்பாதித்து அதை நன்றாக நிர்வகிக்கும் வாய்ப்பையும் நீங்கள் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். உங்களுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கும் அளவிற்கு நீங்கள் சம்பாதிப்பீர்கள். அவ்வளவு பண ரீதியாக நன்மைகள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. குடும்பம், பரம்பரை அல்லது இரண்டிலிருந்துமே செல்வம் அல்லது சொத்துக்களை பெறுவதற்கான காலகட்டமாக இது இருக்க போகிறது. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் மற்றும் ஆடைகள் மீது ஆர்வம் இந்த நேரத்தில் கும்ப ராசி அன்பர்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதாவது உங்களுடைய கடும்ப அதாவது உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை எளிதாக சமாளித்து குடும்பத்தை நிம்மதியாக சந்தோஷமாக எப்பொழுதுமே வைத்துக்கொள்ள முயற்சி செய்வீர்கள். அதாவது உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய ஆரோக்கியம் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். முக்கியமாக சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, அது மட்டுமல்ல பண பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரன் பணத்தை வந்து அள்ளி கொடுக்க இருக்கிறார். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.